கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.Ed first year second semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு முக்கியமான 13 10 மார்க் கொஸ்டின் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு 15 முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருந்தேன். இன்னைக்கு வந்து பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒரு 13 முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்க போறேன். நான் லாஸ்ட் கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதையும் நீங்கள் படிச்சுக்கணும். இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் படிச்சுட்டு எக்ஸாம் போகக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு 10 மார்க் கொஸ்டின் கீழேயும் என்னென்ன தலைப்புகள் வரும் அதையும் நான் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அதையும் நீங்கள் சேர்ந்து படிச்சிட்டீங்கன்னா கொஸ்டின் எப்படி கேட்டாலும் உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன். ஓகே, இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போவோம். இப்போ பாருங்க, பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும், இதுல important 10 mark question. First question பாருங்க, கல்வி மேலாண்மையின் கூறுகள். கல்வி மேலாண்மையின் கூறுகள், இது வந்து யூனிட் 1. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பங்கு பெறும் மற்றும் பங்கு பெறா மேலாண்மை. பங்கு பெறும் மற்றும் பங்கு பெறா மேலாண்மை, இது யூனிட் 1. இந்த செகண்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வள மேலாண்மை, இது யூனிட் 1. வள மேலாண்மை யூனிட் 1. அடுத்து செகண்ட் யூனிட் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு 10 மார்க் கொஸ்டின் தான். ஆனா அதுல வந்து அது தலைப்புகள் வந்து நிறைய வரும். அதுல செகண்ட் யூனிட்ல ஒரே ஒரு 10 மார்க் கொஸ்டின் தான், அதை மூணா பிரிச்சிருக்கேன். அந்த 3 கொஸ்டினை படிச்சிருங்க, உங்களுக்கு கண்டிப்பா நீங்க 10 மார்க் கொஸ்டின் செகண்ட் யூனிட்ல அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ செகண்ட் யூனிட் பாருங்க, கல்வி திட்டமிடலில் உள்ள அணுகுமுறைகளின் வகைகளில் ஏதேனும் மூன்றினை விவரி. சரிங்களா? அப்ப மூன்றுன்னு கேட்கலாம், இல்ல பொதுவாக வகைகளை விவரின்னு கூட கேட்கலாம். அதுல 3 முக்கியமான விஷயத்தை நல்லா படிச்சுங்க. ஒண்ணு பாருங்க, வரவு விகித அணுகுமுறை. வரவு விகித அணுகுமுறை. 2 சமூக நீதி அணுகுமுறை. 3 சமூக கோரிக்கை அணுகுமுறை. இந்த மூணையும் படிச்சுக்கோங்க. இந்த மூணும் கேட்கலாம், இதுல ஏதாவது ரெண்டு சேர்ந்து உங்களுக்கு 10 மார்க்ல கேட்கலாம், சரிங்களா? அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, தலைமை பண்புகளை அளவிடுதல். தலைமை பண்புகளை அளவிடுதல், இது யூனிட் 3. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க, தலைமை செயல்படும் விதங்கள். தலைமை செயல்படும் விதங்கள், இதுவும் யூனிட் 3, சரிங்களா? செவன்த் கொஸ்டின் பாருங்க, கல்வி மேலாண்மைக்கும் மற்றும் கல்வி நிர்வாகத்திற்கும் இடையேயான தொடர்பு. கல்வி மேலாண்மைக்கும் மற்றும் கல்வி நிர்வாகத்திற்கும் இடையேயான தொடர்பு, இது யூனிட் 3.
அடுத்து எய்த் கொஸ்டின் பாருங்க, கல்வி நிர்வாக கொள்கைகள். கல்வி நிர்வாக கொள்கைகள், இது யூனிட் 3. சரிங்களா? அடுத்து நைன்த் கொஸ்டின் பாருங்க, பள்ளி நிர்வாகத்தில் ஆசிரியர்களது பங்கு பணிகள். ரொம்ப ரொம்ப இந்த யூனிட் 4 இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது பள்ளி நிர்வாகத்தில் ஆசிரியர்களது பங்கு பணிகள், யூனிட் 4. அடுத்து 10th question பாருங்க, பள்ளி நிர்வாகத்தில் தலைமை ஆசிரியர் அல்லது தலைமை ஆசிரியையின் பங்குகள். பள்ளி நிர்வாகத்தில் தலைமை ஆசிரியர் அல்லது தலைமை ஆசிரியரின் பங்குகள், இது யூனிட் 4. அடுத்து 11th question பாருங்க, கல்வியில் ஜனநாயக நிர்வாகம். கல்வியில் ஜனநாயக நிர்வாகம், இது யூனிட் 4. அடுத்து 12th question பாருங்க, இந்தியாவில் கல்விக்கு நிதி அளிப்பதற்கான அமைப்பு முறை. இந்த 12th question ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் கல்விக்கு நிதி அளிப்பதற்கான அமைப்பு முறை, இது யூனிட் 5. அடுத்து UNFPA மற்றும் UNDP பற்றி விவாதிக்கவும், இதுவும் யூனிட் 5. சரிங்களா? இந்த 13 கொஸ்டினை நல்லா படிச்சுட்டு மற்றதையும் நீங்க ரீட் பண்ணி அதில் இருக்க கண்டென்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நம்ம எக்ஸாம் போகும்போது பயம் இல்லாமல் இருக்கும். எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ண முடியும், அந்த ஒரு கான்ஃபிடன்ட் வரும். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.